அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து இறால் 65 ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம ஆயில் விட்டுக்க போகிறோம். கொஞ்சம் இறால் இதிலே பொரிச்சுக்கணும். நம்ம இறால் பொரிச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே 65 செஞ்சால் ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். சிக்கன் 65 இருக்கும், அப்படி தான் செய்வாங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இறால் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு இறாலாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக வர்ற மாதிரி ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. ஆயிராமல் நல்லா மெதுவாக இருக்கிற மாதிரி பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டா ரொம்ப நல்லா இருக்காது. இப்படியே எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். கொஞ்சம் அந்த இறால் பொரிச்ச எண்ணெயே போட்டாச்சு. இறால் 65 செஞ்ச எண்ணெயிலேயே கொஞ்சம் பூண்டு, பூண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. கேரட்டு போட்டுக்கலாம். பீன்ஸ் போட்டுக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
முட்டை போடுதானே. இப்போ கேரட்டு பீன்ஸு கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ முட்டை ஊற்றிக்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த முட்டையை நீங்கள் முன்னாடியும் போடலாம். நாங்கள் கொஞ்சம் கேரட்டு பீன்ஸ் வெந்ததுக்கப்புறம் போட்டிருக்கோம். முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். கேப்சிகம் போட்டுக்கலாம். காயெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கம்மியாகவும் போடலாம், கூடவும் போட்டுக்கலாம். ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ வந்து நம்ம பாசுமதி ரைஸு நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். பாசுமதி ரைஸ் வேக வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது உங்கள் ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க இறாலை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கலாம். நம்ம 65 மாதிரி வறுத்து வச்சுருக்கோம் இறால். அந்த இறால் வந்து இப்படி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். முழுசாகவும் போடலாம், இப்படி பிச்சும் போடலாம். பாருங்க, இறால் நல்லா மொறு மொறுன்னு எப்படி இருக்கு பாருங்க. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் மிளகாத்தூள் இல்லாமல் தான் செய்கிறோம். ஏன்னா கரம் மசாலா போட்டிருக்கோம். 65 கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால பெப்பர் காரம் தான் இதில். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இறால் வாங்குற அன்னைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சு இந்த மாதிரி காய்கறி போட்டு கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக தான் இருக்கும் செய்கிறது, ரொம்ப வேலையெல்லாம் அதிகமாக இல்லை. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தீயை ஃபுல்லாக வச்சு நல்லா நல்லா சுருள சுருள கிண்டுனீங்கன்னா நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் செய்கிற பாத்திரம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் வீட்டிலேயே ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்கிற காய்கறி, சிக்கனு இல்லை இறாலு இல்லை மட்டனு எது வாங்குறீங்களோ, பீஃபில் கூட இதை செய்யலாம். பீஃபில் செய்யணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அந்த வீடியோ போடுறோம். உங்கள் விருப்பம் வெறுப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் சேனல்லாம் உள்ளே போய் பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். குறை இருந்தாலும் சொல்லுங்கள். வெஜ்ஜாகவும் செய்யலாம், நான்வெஜ்ஜாகவும் செய்யலாம். ரொம்ப காரம் இருக்காது. நம்ம மிளகுத்தூள் காரமும் கரம் மசாலா காரம் தான், மற்றபடி மிளகாத்தூள் இதெல்லாம் போடலை. பாருங்கள், கடையில் உள்ள மாதிரி தான் அப்படியே இருக்குது. கடையில் கூட காயெல்லாம் இப்போலாம் அதிகமாக போட மாட்டேங்கிறாங்க. சும்மா முட்டைக்கோஸ் அள்ளி போட்டு அந்த 65 பொரிச்ச எண்ணெயை தூக்கி ஊற்றிடுவாங்க ஃபுல்லாக, அவ்வளோதான். இது நம்ம ஆரோக்கியமாக வீட்டில் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. வாரம் ஒரு முறை கூட செய்யலாம். ரொம்ப ஈஸியானது தான். காய்களை நறுக்கி வச்சுட்டு நம்ம வீட்டில் மட்டன் சிக்கன் வாங்கும்போது அப்போ செஞ்சால் கூட போதும். நல்லா சுருள சுருள வச்சு நல்லா கொஞ்சம் கிண்டுனீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுருள கிண்டுனாலே ஃப்ரைட் ரைஸ் தான். பாருங்கள், நல்லா சாப்பாடுலாம் வெந்து கடையில் மாதிரி வெந்து வேகாமல் இருக்காது. நம்ம வீட்டில் செய்யும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்து அதே நேரம் நல்லா கடையில் உள்ள மாதிரியே உதிரியாக இருக்குது. பாருங்கள், நம்ம வீட்டில் செய்கிறது எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதை பயப்படாமல் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை, சிம்பிளான வேலை தான். அவ்வளோதான். ஒரு இறால் போட்ட ஃப்ரைட் ரைஸ் பாருங்கள், அவ்வளோதான். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக செஞ்ச ஃப்ரைட் ரைஸு. நீங்கள் இன்னும் கலர்ஃபுல்லாக வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு இந்த காரமே போதும். அவ்வளோதான். ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடையில் போய் சாப்பிட்டா அதை விட ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதில் லைட்டாக இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம் கார்னிக்ஸ்க்கு. அவ்வளோதான். நீங்கள் கொத்தமல்லி போட்டு கிண்டலாம், இல்லை கார்லிக்ஸ்க்கு அப்படியே கார்னிஷ் பண்ண அப்படியே மேலே தூவிக்கலாம். போதும், இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஒரு நல்ல ஆரோக்கியமான ஃப்ரைட் ரைஸ், இறால் 65 ஃப்ரைட் ரைஸ். நீங்களும் சாப்பிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.